ஒரு கையில் குழந்தை, மறு கையில் கடமை. திடீர் நெரிசலில் சிக்கிய நகரம். சிலிர்க்க வைக்கும் திருவாரூர் போலீஸ். SPயின் சர்ப்ரைஸ் சம்பவம். திருவாரூர் நகரின் முக்கிய நுழைவு வாயில் பகுதியாக இருந்து வருகிறது திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை மார்க்கத்தில் உள்ள விளமல் கல்பாலம். மற்றொன்று பழைய பேருந்து நிலையம் ஓடம்பூக்கி ஆற்றுப்பாலம். இந்த இரண்டு வழியாகவும் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. இந்நிலையில் திருவாரூர் நகராட்சி நிர்வாகம் விஜயபுரம் பகுதியில் புதிதாக கடைகள் கட்டும் பணிக்காக திருவாரூர் பழைய பேருந்து நிலைய பாதையை முழுவதுமாக நகராட்சி நிர்வாகம் அடைத்து வைத்துள்ளது. இதனால் திருவாரூர் நகரின் மையப்பகுதிக்கு நுழையும் கனரக வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என அனைத்து வாகனங்களும் விளமல் கல்பாலம் அருகே உள்ள பாலம் வழியாக செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் தை மாத இறுதி முகூர்த்த நாள் மற்றும் பல்வேறு ஆலயங்கள் குடமுழுக்கு நாளான நேற்று முன்தினம் திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை விளமல் கல்பாலம் அருகில் சாலையின் இருபுறமும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இது தவிர மன்னார்குடி சாலை மார்க்கமாக திருவாரூர் நகருக்கு வரும் வாகனம் என திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திருச்சி தஞ்சாவூரில் இருந்து வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் செல்லும் அரசு பேருந்துகள் இந்த வழியேதான் சென்று வருகின்றன. அதேபோல திருவாரூரில் இருந்து மன்னார்குடிக்கு செல்லும் வாகனங்களும் இந்த பகுதியின் பக்கவாட்டில் செல்லும் சாலை வழியேதான் செல்ல வேண்டியிருக்கும். விளமல் கல்பாலத்தில் இருந்து சில மைல்களில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நீதிமன்ற வளாகம், காவல் உயர் அலுவலகங்கள் உள்ளிட்டவை அமைந்திருப்பதால் திருவாரூர் பேருந்து நிலையத்தில் இருந்து பல நகர பேருந்துகளும் சென்று வந்தன. இதையெல்லாம் விட மிக முக்கியமாக கல்பாலத்திற்கு அருகில்தான் திருவாரூர் புதிய பேருந்து நிலையமும் அமைந்திருக்கிறது. இதனால் அப்பகுதியில் சென்று வரும் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி பாதசாரிகளும் அவதிப்பட்டனர். இந்நிலையில் திருவாரூர் நகர சட்டம் ஒழுங்கு காவலர் மணிகண்டன் என்பவர் தனது பணியை காலை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று ஓய்வெடுத்துள்ளார்.
அப்போது தனது வீட்டிலிருந்து ஒரு வயது நிரம்பாத கைக்குழந்தையுடன் வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்குவதற்கு விளமல் பகுதிக்கு வந்துள்ளார். அப்போது போக்குவரத்து நெரிசலால் பொதுமக்கள் வாகனங்களில் அவதியுற்று வந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். வழக்கத்திற்கு மாறாக சாலையே போக்குவரத்து நெரிசலில் சிக்கி திணறுவதைக் கண்டு அதிர்ந்து போயுள்ளார். அப்போது தனது கையில் இருந்த கைக்குழந்தையையும் பொருட்படுத்தாமல் காவலர் மணிகண்டன் திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் அணிவகுத்து நின்றிருந்த வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக சீர்படுத்தி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தார். பச்சிளங்குழந்தையோடு காவலர் மணிகண்டன் சாலையின் இருபுறமும் மாறி மாறி வாகனங்களை சீர்படுத்தி போக்குவரத்தை சரி செய்த காட்சியானது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அவ்வழியாக சென்றவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டனர். தற்போது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. மேலும் அந்த காவலருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இதனை அடுத்து காவலர் மணிகண்டனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரில் அழைத்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து பரிசளித்து பாராட்டு தெரிவித்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.